அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய 1500வது பிறந்த நாளை முன்னிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபி என்று அழைக்கப்படுவார்கள். எழுத படிக்க தெரியாதவர்கள் என்று பலரும் அர்த்தம் வைக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை. எழுதாதவர்கள், படிக்காதவர்கள் என்றுதான் அவர்களை கூற வேண்டுமே தவிர இந்த வார்த்தைகளை சொல்லி பெருமானாருடைய மதிப்பை கூட குறைக்க கூடாது என்பதாக இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா வகையான கல்வி ஞானங்களையும் இறைவன் கற்றுக் கொடுத்தேன் என்பதாக திருமறையில் இறைவன் கூறுகின்றான். வஅல்லமக மாலம் தக்குன் தஅலம் என்பதாக இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான குணமுடையவர்கள், மகத்தான குணமுடையவர்கள். எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு மகத்தான உயர்வான வாழ்வு வாழ்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாரை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.